நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இந்திய அரசாங்கத்தின் பாதீட்டில் இலங்கைக்கான ஒதுக்கீடு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனினால் நேற்றைய தினம் முன்வைக்கப்பட்ட பாதீட்டு உரையில் இந்த விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கத்தின் பாதீட்டில் வெளிநாடுகளுக்கு உதவியாக வழங்குவதற்கு ஐயாயிரத்து நானூற்றி எண்பத்தி மூன்று கோடி இந்திய ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அண்டிய நாடுகளில் நீர்மின் நிலையங்கள், வீட்டு வசதிகள், வீதிகள், பாலங்கள் உள்ளிட்ட திட்டங்களுக்காக இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்தியாவின் பாதீட்டில் வெளிநாடுகளுக்கான ஒதுக்கத்தில் பூட்டானுக்கு அதிக தொகை ஒதுக்கப்பட்டுள்ளது. இது கடந்த பாதீட்டில் ஒதுக்கப்பட்டிருந்த இரண்டாயிரத்து அறுபத்தி எட்டு கோடியை விட அதிகமாகும் என குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் இலங்கை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வருவதால் அதற்கான ஒதுக்கீடு இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி இந்திய ரூபாவிலிருந்து முன்னூறு கோடி இந்திய ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை பாடசாலை மட்டத்திலும் முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்கமைய கல்வித்துறையைச் சேர்ந்தவர்களை பயிற்றுவிப்பதற்கான நிகழ்ச்சி திட்டம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் அண்மையில் இடம்பெற்றுள்ளது. சுகாதாரம், கழிவு முகாமைத்துவம், மாணவர்களின் நடத்தை மற்றும் ஒழுக்கம் என்பவற்றை அடிப்படையாக கொண்டு குறித்த நிகழ்ச்சி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிகழ்ச்சி திட்டத்திற்கு தேவையான பயிற்சிகள் மாகாண கல்வி பணிப்பாளர்கள், வலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் தெரிவு செய்யப்பட்ட கல்வித்துறைசார் பணியாளர்களுக்கும் வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் முன்னாள் ஜனாதிபதியும் சர்வதேச நாணய நிதியத்தின் முன்னாள் பிரதானியுமான ஹோர்ஸ்ட் ஹோல்கர் தமது எண்பத்தி ஓராவது வயதில் உடல் நலக்குறைவு காரணமாக காலமானார். பொருளாதார நிபுணரான ஹோர்ஸ்ட் ஹோல்கர் சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளராக பதவி வகித்திருந்தார். அதன் பின்னர் அரசியலுக்கு பிரவேசித்து ஜெர்மனியின் ஜனாதிபதியாக தெரிவானார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் ஜெர்மனியின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ஹோர்ஸ்ட் ஹோல்கர் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வரை குறித்த பதவியை வகித்தார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு இரண்டாவது முறையாகவும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர் தமது பதவியிலிருந்து விலகியமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி போலீஸ் நிலையம் முன்பாக இடம்பெற்ற விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர். இவ்விபத்து நேற்றிரவு ஏழு மணி அளவில் ஏனியன் வீதியில் இடம்பெற்றுள்ளது. யாழிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த காரும் அதே திசையில் பயணித்த இரண்டு மோட்டார் சைக்கிள்களை மோதியுள்ளது. குறித்த விபத்தில் மோட்டார் சைக்கிள்களை செலுத்தியவர் மற்றும் உடன் பயணித்தவர் சிறு காயங்களுக்குள்ளாகியுள்ளனர். விபத்து இடம்பெற்ற நேரத்தில் பாரிய வாகனங்கள் பிரதான வீதியில் பயணிக்காதமையால் உயிராபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் வாகன நெரிசல் ஏற்பட்ட நிலையில் போக்குவரத்து போலீசார் போக்குவரத்தினை சீர் செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டு சிகரெட்டுகளை இலங்கைக்கு இறக்குமதி செய்ததற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட பயணி ஒருவரை போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியக அதிகாரிகள் இன்று அதிகாலை கைது செய்துள்ளனர். அனுராதபுரத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இவரால் கொண்டுவரப்பட்ட முப்பத்தெட்டாயிரத்து எண்ணூறு சிகரெட்டுகள் அடங்கிய நூற்றி எழுபத்தி ஒன்பது அட்டைப்பட்டிகள் போலீஸ் போதைப்பொருள் தொழிற்சாலை அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அதன் பெறுமதி ஐம்பத்து மூன்று லட்சத்து எழுபதாயிரம் ரூபாவை அண்மித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விமான பயணி போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் அவர் மறைத்து வைத்திருந்த சிகரெட்டு பொதிகள் எதிர்வரும் ஐந்தாம் தேதி நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளன. உடப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரிய கொலன்யா பகுதியில் மகனால் தந்தை கொல்லப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் பதிவாகியுள்ளது. உடப்புவ ஆதிமுன்னைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பெரிய கொலனியா பிரதேசத்தில் வீடொன்றில் இருந்து நபர் ஒருவர் சுகவீனம் காரணமாக உடப்புவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக உடப்புவ போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. சடலத்தை பரிசோதித்த சட்ட வைத்தியர் இது சந்தேக மரணம் என்பதால் நீதவான் விசாரணை தேவை என தெரிவித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணையில் உயிரிழந்தவரின் மரணம் ஒரு கொலை என்பதும் உயிரிழந்தவரின் மகன் உறங்கிக் கொண்டிருந்தவரின் மார்பில் கத்தியால் குத்தியிருப்பதும் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணையில் இறந்தவரின் மகன் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பதும் அன்று அவரது சிகிச்சைக்காக தந்தை வராததால் ஏற்பட்ட கோபத்தில் தந்தையை அவர் கத்தியால் குத்தியதாகவும் தெரிய வந்துள்ளது. சடலம் புத்தளம் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் குற்றத்தை செய்த சந்தேக நபரான இருபது வயதுடைய மனநலம் குன்றிய மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை உடப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த ஆறு மாத குழந்தையொன்று தனது மூத்த சகோதரனால் நசுக்கப்பட்டு உயிரிழந்துள்ளதாக தெற்கு களுத்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை தெற்கு வெனிவெல் ஹெட்டிய பகுதியைச் சேர்ந்த வினுலை திகாகியா என்ற குழந்தையை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது மூத்த சகோதரன் அந்த குழந்தையின் மீது தவறுதலாக விழுந்ததில் மூச்சு திணற அடிக்கப்பட்டதால் களுத்துறை நாகொட குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் குழந்தை இறந்துவிட்டதாக விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திரைசேரி மூன்று லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்வனவுக்கு ஐந்து பில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளதாக அறிய முடிகிறது. இருந்த போதிலும் நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு நெல் கொள்வனவு செய்வதற்கு இன்னும் பணம் தேவை என்ற கோரிக்கை திரைசேரிக்கு சமர்ப்பிக்கப்படாத காரணத்தினால் பேருக்கு மாத்திரம் பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குருநாகல் கிரியால தேர்தல் தொகுதியில் கனைவத்த பிரதேசத்தில் அமைந்துள்ள இலுக்குவத்த கிராமத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பங்களாதேஷ், இந்தோனேஷியா மற்றும் பாகிஸ்தான் நாட்டு கடற்படை கப்பல்கள் மூன்று அடுத்தடுத்து கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளன. உத்தியோகபூர்வ விஜயமாக இக்கப்பல்கள் வருகை தந்துள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் கடற்படையின் பி என் எஸ் அஸ்லட் என்ற போர்க்கப்பல் நேற்றைய தினம் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இக்கப்பல் இலங்கை கடற்படை சம்பிரதாயங்களுக்கு அமைய வரவேற்கப்பட்டது. இக்கப்பல் நூற்றி இருபத்தி மூன்று மீட்டர் நீளமுடையதாகும். இருநூற்றி நாற்பத்தி மூன்று பணியாட்களை கொண்ட இதன் கேப்டனாக முகமது அசார் அக்ரம் கட்டளை அதிகாரியாக பணியாற்றுகின்றார். இக்கப்பல் எதிர்வரும் நான்காம் தேதி நாட்டிலிருந்து புறப்பட உள்ளது. தேசிய மறுமலர்ச்சிக்காக அனைவரும் அணிதிரள்வோம் என்ற துணைப்பொருளில் இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வுகள் செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ளன. வழமைக்கு மாறாக இம்முறை காலி முகத்திடலில் அன்று சுதந்திர சதுக்கத்தில் இந்நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதற்காக எண்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கிடப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக அமைச்சு தெரிவித்துள்ளது. சுதந்திர தின நிகழ்வின் பங்கேற்கும் படை வீரர்களின் எண்ணிக்கை நாற்பது சதவீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஆறாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து வீரர்கள் மரியாதை அணிவகுப்புகளில் பங்கேற்றிருந்த நிலையில் இம்முறை அந்த எண்ணிக்கை நான்காயிரத்து நானூற்றி இருபத்தி ஒன்றாக குறைக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இம்முறை எவ்வித வாகன அணிவகுப்பும் இடம்பெறாது என பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா தெரிவித்துள்ளார்.
குருவிட்ட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொழும்பு ரத்தினபுரி பிரதான வீதியின் உடகட வீதி சந்திக்கு அருகில் மோட்டார் சைக்கிள் ஒன்று கொள்கலன் பாரவூர்தியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. ரத்தினபுரியில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் அதே திசையில் சென்ற கொள்கலன் பாரவூர்தியை முந்தி செல்ல முற்பட்டுள்ளது. இதன்போது கொள்கலன் பாரவூர்தியின் இடது பக்கம் மோதியதில் மோட்டார் சைக்கிள் கவிழ்ந்து ஓட்டுநர் கொள்கலனின் கீழ் பகுதியில் விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் பலத்த காயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ரத்தினபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் குறிப்பிட்ட மாளவ பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடையவர் ஆவார். சடலம் பிரேத பரிசோதனைக்காக ரத்தினபுரி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்துடன் தொடர்புடைய கொள்கலன் பாரவூர்தியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை குறிப்பிட்ட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பங்களாதேஷிற்கு வழங்கி வந்த நிதி உதவியை நிறுத்துவதாக சுவிட்சர்லாந்து அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் சுவிஸ் வளர்ச்சி மற்றும் ஒத்துழைப்பு நிறுவனம் பங்களாதேஷிற்கு வழங்கி வந்த நிதி உதவியை நிறுத்துவதற்கான முக்கிய காரணம் நிதி பற்றாக்குறையாகும் என தெரிவித்துள்ளது. உலக உணவு திட்டத்தின் கீழ் வறிய குடும்பங்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்குவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாட்டிற்கு கிடைத்த ஆயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு மெட்ரிக் டன் அரிசி, பேரிச்சம்பழம் மற்றும் பருப்பு வகைகள் வியாங்குடி அரசாங்க மாவட்ட களஞ்சிய சாலையில் அழுகியுள்ளதாக அவதானிப்பு விஜயத்தின் போது தெரிய வந்துள்ளது. வியாங்குடி மாவட்ட உணவு களஞ்சிய சாலையில் காணப்படும் உணவுப் பொருட்கள் தற்போது மனித பாவனைக்கு தகுதியற்றதாக காணப்படுவதாகவும், எனவே இது தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். நாடு முழுவதும் உள்ள எண்பத்தி எட்டு தேசிய பாடசாலைகளில் நிலவும் அதிபர் வெற்றிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. விண்ணப்பதாரர்களிடமிருந்து தரம் ஒன்று முதன்மை சேவை அதிகாரிகள் எழுபத்தி ஒன்பது பேர் நேர்காணலுக்கு அழைக்கப்படுவார்கள் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நேர்காணல்கள் பிப்ரவரி ஆறு முதல் பதினோராம் தேதி வரை இஸ்ருபாவில் நடைபெறும் என்று கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.